நம்ம ஊர்ல ஒரு தவறான பொருளாதார புரிதல் என்ன நினைச்சுக்கலாம் பணக்காரங்க மட்டும் தான் வரி கட்டுறாங்க மத்தவங்க எல்லாம் வரி கட்டல நினைச்சுக்கிறாங்க தப்பு அது எல்லாரும் வரி கட்டுறோம் இந்தியால இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேரும் வரி கட்டுறோம் நீங்க சோப்பு சீப்பு கண்ணாடி கற்பூரம் குங்குமம் வாங்கினா கூட சூடம் வாங்கினா கூட வரி கட்டுறீங்க வரி கட்டாத பொருளே கிடையாது எல்லாரும் வரி கட்டுறீங்க நம்ம ஒரு ரூபாய் வரி கட்டணும்னா தமிழ்நாட்டுல நமக்கு திருப்பி கிடைக்கிறது இருபத்தி ஒன்பது பைசா தான் இந்த கணக்கை தயவு செய்து கேட்டுங்க நம்ம ஒரு ரூபா வரி கட்டுறோம் நமக்கு திருப்பி வர்றது இருபத்தி ஒன்பது பைசா தான் ஆனா வட இந்தியாவில இந்தி பேசுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு எழுபத்தி மூணு காசு அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்க வேலை செய்றீங்க நீங்க உழைக்கிறீங்க நீங்க சம்பாதிக்கிறீங்க நீங்க பொருள் வாங்குறீங்க அந்த பொருளுக்கு வரி கட்டுறீங்க அந்த பணம் நமக்கு இருபத்தி பைசா வந்து வட இந்தியாவுக்கு எழுபத்தோரு காசு போகுது நம்ம பணம் நமக்கு வரணுமா நம்ம பணம் வட இந்தியாவுக்கு போகணுமா நம்ம பணம் நமக்கு வரணும்னா மத்தியில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் அப்படி ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் தெளிவா குறையணும்னா கை சின்னம் நம்ம நமக்கு கை